எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் உடல் இன்று மாலை அவரது இல்லத்திற்கு கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஹிமாச்சல மாநிலத்தின் சட்லஜ் நதியில் கார் கவிழ்ந்ததில் காணாமல் போன வெற்றி துரைசாமியின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வெற்றியின் உடல் ஏர் ஆம்புலன்ஸ் விமானம் மூலம் இன்று மாலை நான்கு மணிக்கு சென்னைக்கு கொண்டு வரப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வெற்றி துரைசாமியின் உடல் இன்று மாலை ஐந்து மணிக்கு சென்னை சிஐடி நகரில் உள்ள இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் மாலை ஆறு மணிக்கு கண்ணம்மாப்பேட்டை தியாகராஜ நகர் மயான பூமியில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. இந்த நிலையில் சென்னை சிஐடி நகரில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி துரைசாமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பொதுமக்கள் வருகை தந்துள்ளனர். அதேபோல் அரசியல் தலைவர்களும் வருகை தரவுள்ளதால் அப்பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன.